அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. Abu என்ற புலவர் கதை வேகமாக படித்தல் தேர்வு. இந்த கதை நான் வேகமாக ஒரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களும் இதே மாதிரி வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஆரம்பிக்கலாம். அபு என்ற புலவர் ஒருவர் அரபு நாட்டில் வாழ்ந்து வந்தார். அவர் குறி தவறாமல் அம்பு எய்வதில் திறமை உடையவர். ஒரு தடவை அவர் நாவல் மரத்தின் ஒரு கிளையை வெட்டினார். அவர் ஒரு வாரம் கடுமையாக உழைத்து அதை அழகான வில்லாக உருவாக்கினார். இரவு நேரம் நெருங்கியதால் காட்டில் வாழும் விலங்குகளை வேட்டையாட புறப்பட்டார். அப்போது கழுதையின் கத்தலும் காலடி ஓசையும் கேட்டன. அவர் ஓசை வந்த திசையை நோக்கி அம்பை எய்தார். அம்பு பாறையில் மோதிய ஓசைதான் அவருக்கு கேட்டது. சிறிது நேரத்தில் மீண்டும் கழுதையின் ஓசை கேட்டு அம்பு எய்தார். 5 முறையும் குறி தவறிவிட்டதே என்று அவர் கோபம் அடைந்தார். அவர் பல நாள்கள் முயன்று உருவாக்கிய வில்லை உடைத்து எறிந்தார். பொழுது விடிந்தது. 5 கழுதைகள் அம்பு துளைத்து இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கழுதைகளுக்கு பின்னால் ஒரு பெரிய பாறை இருந்ததை கவனித்தார். உடனே அபு நடந்ததை புரிந்து கொண்டார். அவர் குறி ஒரு முறை கூட தவறவில்லை. கழுதையை துளைத்துச் சென்ற அம்பு ஒவ்வொரு முறையும் பாறையில் மோதி ஓசை எழுப்பியுள்ளது. அவர் பொறுமையை கடைபிடிக்காமல் அருமையான வில்லை உடைத்து எறிந்ததை எண்ணி வருந்தினார். இந்த கதை எனக்கு படிக்கிறதுக்கு 1 நிமிஷம் 15 செகண்ட் ஆயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துட்டு வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. உங்களால் எவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த கதையை முழுமையாக படிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.